السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين. قال الله تعالى في القرآن العليم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته. صدق الله العلي العليم. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், மேலும் இம்மஜ்லீஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இவ்வுலகில் வாழும் அனைத்து மனிதர்களுக்கும் எல்லா விஷயத்தின் மீதும் பயம் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு இருட்டை கண்டால் பயம், ஒரு சில நபர்களுக்கோ விலங்குகள் கண்டால் பயம், ஒரு சில நபர்களுக்கு ஏதோ சில பொருட்களை கண்டால் பயம். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரண ஒரு விலங்குகளுக்கும் ஒரு பொருட்களுக்கும் மனிதர்களுக்கும் பயப்படுகின்ற நாம் ஏன் நம்மை படைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் ஆக்கிய நம் இறைவன் அல்லாஹு தஆலாவுக்கு அஞ்சாமல் இருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், அன்றைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் இறையச்சம் உள்ளவராக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறையச்சம் உள்ளவராக இருந்தார்கள். அவர்கள் இறை குர்ஆனை கேட்டார்கள் என்று சொன்னால் நடுநடுங்கி போவார்கள். ஒரு நாள் தரையில் இருந்த கல்லை எடுத்து அவர்கள் பார்த்து கூறினார்கள், ஏன் நான் கல்லாக பிரிந்திருக்க கூடாதா என்று கூறினார்கள். மேலும் கூறினார்கள், என் தாய் என்னை பெற்றி பெற்றி பெற்றெடுக்காமல் இருந்திருக்க கூடாதா என்று கூறினார்கள். எந்த அவர்களுக்கு எந்த அளவிற்கு அவர்களுக்கு பயம் இருந்து இருக்க வேண்டும் என்று அவர்கள் நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோவேரி கழுதையில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு வீட்டில், ஒரு முஸ்லீம் வீட்டில் இறை குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இறைவனின் தண்டனை கண்டிப்பாக உண்டாகும், அதை யாரும் தடுக்க நிறுத்த முடியாது என்ற வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று நின்று விடுகிறார்கள். நின்று அந்த கழுதையிலிருந்து இறங்கி செவற்றோரம் போய் நின்று கொஞ்சம் ஆழ்ந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அப்படியே கேட்டு முடிச்சு கடைசியில் அதை வீட்டுக்கு திரும்புகிறாங்க. வீட்டுக்கு அங்கே நெருங்கும் போது அவர்கள் உடல்நிலை மா உடல் மாறுகிறது. மறுநாள் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிடுகிறது. அந்த உடல்நிலை சரியில் எந்த அளவிற்கு நிலைத்தது என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு மாதம் காலமாக அந்த உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிட்டது. அவர்களை சந்திக்க அவர்கள் நண்பர்களும் மருத்துவர்களும் வந்து பார்க்கிறார்கள். அது என்ன நோய் என்று என்னவென்று தெரியவில்லை. இப்போ இப்போ நம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது என்னவென் அது என்னவென்று சொன்னால், அவர்கள் அந்த வசனத்தை கேட்டு அவ்வளோ இறை அஞ்சுவர்களாக இருந்தார்கள். ஏனென்று சொன்னால், அச்சம் என்பது ஒரு மனிதனை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்று நான் சொல்ல தேவையில்லை. ஏனென்று சொன்னால், நாம் அனைவரும் ஒவ்வொரு விஷயத்தும் ஒவ்வொரு பயம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எவர் ஒருவர் அல்லாஹுவின் மீது அஞ்சுகிறாரோ அவர்கள் வழி என்பது ஒரு நல்வழியாக அமையும். ஒரு மனிதன் ஒரு பொருளை கண்டு பயப்படுகிறான் என்று சொன்னால் அவன் அந்த விஷயத்தை விட்டு விலங்கு ஓடுவான் விளங்குவான். ஆனால் எவன் ஒருவன் அல்லாஹுவை கண்டு அஞ்சுகிறான் என்று சொன்னால் அவன் அல்லாஹுவை நெருக்கத்தை பெற்று பெறக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம ஒரு தவறு செய்கிறோம் என்றால் இறைவனை அஞ்ச வேண்டும். அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற ஒரு அச்சம் நம் உள்ளத்தில் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இப்னு மஸ்ஊதே அவர்கள் பார்த்து, மஸ்ஊதே, என்னை நீ மறுமையில் நீர் சந்திக்க விரும்பினால் நான் உம்மை விட்டு சென்ற பிறகும் நீ இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், எந்த அளவு நம் இறை அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்று. ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் அல்லாஹுவை அஞ்சியும் அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தனுஹான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.